வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். கள் என்பது போதை பொருள் இல்லை, அது விவசாயத்தின் விளைபொருள் என்று சொல்கிறவர்கள் வள்ளுவர் காலத்திலேயும் இருந்திருப்பார்கள் போல தெரிகிறது. அவர்களுக்காகவே கள் உண்ணாமை என்று ஓர் அதிகாரத்தையே வள்ளுவர் எழுதியிருக்கிறார். 10 குறட்பாக்களில் கள்ளின் தீமைகளை எடுத்துச் சொல்லும் வள்ளுவர் ஒரு குறளில் உண்ணற்க கள்ளை என்று ஓர் ஆணையாகவே அதனை வெளிப்படுத்துகிறார். ஏன் கள்ளை அருந்தக்கூடாது? அதற்கான காரணத்தையும் அவரே இன்னொரு குறளில் மிக எளிமையாக எடுத்துச் சொல்லுகிறார். கள்ளென்னும் பேணா பெருங்குற்றம் என்கிறார். கள் அருந்துவது என்பது சாதாரணமானதல்ல, அது குற்றம், பெருங்குற்றம். எப்படிப்பட்ட பெருங்குற்றம் என்றால் பேணா பெருங்குற்றம், வெறுக்கத்தக்க பெரிய குற்றம் என்று கள் அருந்துதலை வள்ளுவர் சொல்கிறார். அது மட்டுமில்லை, கள் அருந்துதல் என்பது நஞ்சை அருந்துதலுக்கு சமம். எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர் என்று இன்னொரு குறளில் அதற்கு அழுத்தமும் தருகிறார். இன்றைக்கு நேற்றைக்கல்ல, எப்போது எந்த காலத்தில் கள் அருந்தினாலும் அது நஞ்சை அருந்துவதற்கு சமம் என்கிறார் வள்ளுவர். வள்ளுவரை மதிக்கிறவர்கள் கள் உண்ணாமையை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும்.